ஏற்காட்டில் சுற்றுலா பயணிகளுக்கு படகு போட்டி நடைபெற்றது. கூடுதல் தகவலுடன் இணைகிறார் செய்தியாளர் கோகுல். கோகுல், விவரம் என்ன?
சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் நாற்பத்தி எட்டாவது கோடை விழா மலர் கண்காட்சி நிகழ்ச்சியானது நடைபெற்று வருகிறது. கடந்த இருபத்தி மூணாம் தேதி தொடங்கிய இந்த கோடை விழா இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நடைபெற உள்ளது. நாள்தோறும் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள், போட்டிகள் என தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகிறது. இந்த கோடை விழாவின் நான்காவது நாளான இன்று படகு போட்டி வந்து நடைபெற்று வருகிறது. இந்த படகு போட்டியில் ஏராளமான பயணிகள் கலந்து கொண்டு அந்த படகு போட்டியில் பங்கேற்று வருகிறார்கள். மிக குறிப்பாக இந்த இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வந்து வழங்கப்பட்டு வருகிறது. இதில் வந்து இரட்டை, அதாவது தம்பதியாக கலந்து கொள்ளக்கூடிய போட்டி மற்றும் தனித்தனியாக பங்கேற்கும் போட்டி என பல்வேறு போட்டிகள் நடைபெற்று வருகிறது. அதே போல மிதி படகு போட்டியும் நடைபெறுகிறது. இந்த போட்டியை பொறுத்தவரை தம்பதியர்களுக்கு நடந்த போட்டியில் கரூரை சேர்ந்த முத்துப்பழனியப்பன் கவிதா தம்பதி முதலிடம் பிடித்தனர். கன்னியாகுமரியை சேர்ந்த தம்பதி செல்வகுமார் பிரியதர்ஷினி இரண்டாம் இடமும், பெங்களூரை சேர்ந்த நவீன் தேஜு தம்பதி மூன்றாம் இடமும் பிடித்துள்ளனர். அதே போல பெண்கள் மிதிப்படகு போட்டியில் ஏற்காட்டை சேர்ந்த மருத்துவர் கரோலின் மற்றும் திவ்யா இருவரும் முதலிடம் பிடித்துள்ளார்கள். அதே போல ஆண்களுக்கான மிதிப்படகு போட்டியில் விருதாச்சலம் பகுதியைச் சேர்ந்த சரத்ராஜ், ராஜ் பரத் முதலிடம் பெற்றுள்ளார்கள். சென்னையைச் சேர்ந்த சக்தி செவின் இருவரும் இரண்டாம் இடம் பிடித்துள்ளார்கள். ஏற்காட்டைச் சேர்ந்த பிரவீன் விக்ரம் இருவரும் மூன்றாம் இடம் பிடித்துள்ளார்கள். இந்த படகு போட்டிக்கான நிகழ்ச்சியினை வந்து கூட்டுறவுத்துறையின் இணை செயலாளர் ராஜ்குமார் மற்றும் தமிழக
உங்களோட விரிவான தகவலுக்கு நன்றி கோகுல்.